சஹாபாக்களுடைய தியாகங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை, நடவடிக்கைகளை நாம் படிக்கும் போதே இதுவெல்லாம் சாத்தியமா, முடியுமா, எப்படி இப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அது ஏதோ கற்பனை கதாபாத்திரத்தை போல, கேள்விப்படாத இதிகாசங்களைப் போல, ஏதோ கற்பனை காவியங்களைப் போல நம்முடைய கவனங்களில் அது ஏற்படும். ஒரு சூழலில் நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது, சாத்தியப்படாது என்பதை போல நினைப்போம். நாம் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ, எந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டதால் ஏகத்துவ ஒரு தலைமுறையினராக இருக்கிறோமோ, இந்த குர்ஆன் துளி அளவும் மாறாமல் அவர்களிடத்திலே இருந்தது. இந்த கொள்கை சிறிதளவும் குழப்பம் இல்லாமல் அவர்கள் உள்ளங்களிலே இருந்தது. அதனால்தான் நாம் சாத்தியமே இல்லை என்று ஆச்சரியப்படக்கூடிய முடிவுகளை சாதாரணமாக அவர்கள் எடுத்து இந்த வாழ்க்கையை கடந்து போயிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலும் சௌகரியமும் வாய்ப்புகளும் அவர்களுக்கு இருந்ததா என்றால் அறவே இல்லை. அது மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதாக இருந்தாலும், இந்த உலகம் சார்ந்த வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும், அது உணவாக, ஆடையாக, வாகனங்களாக, வாழ்விடமாக எல்லாமே அத்துணை வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஒரு தலைமுறையினராக வாழக்கூடிய நாம் இது எதுவுமே வாய்க்க பெறாத ஒரு சூழலில் வாழ்ந்த அவர்கள். இப்ப நாம் கடைபிடிப்பதற்கான இலகுவான சூழல் இருந்தாலும் சாத்தியம் இல்லையோ என்று நினைக்கிறோம். அவர்களுக்கு எல்லா வகையான நெருக்கடிகள் இருந்தாலும் இதில் தெளிவாக உறுதியாக இருந்திருக்கிறார்கள். சரி, ஒரு சஹாபி நபித்தோழர் அர்க்கம் இப்னுல் அபீர் அர்க்கம் என்பதாக சொல்வார்கள். அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்ப காலகட்டங்களில் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும் போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்பகால நபர்களில் ஒருவர் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை பகிரங்கமாக சொல்ல முடியாத ஒரு நிலை, ஒரு நெருக்கடியான இக்கட்டான ஒரு காலம். அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 40 சஹாபாக்கள் மனிதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் அல்லது ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தின் பிரச்சாரங்களை, வஹி தொடர்பான விஷயங்களை அறிந்து கொள்வதற்கான ஒரு அலுவலகமாக, ஒரு கல்வி நிலையமாக இருந்தது அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடுதான். அல்லாஹ்வின் தூதர் தனது வீட்டை ஒரு கல்வி கூடமாக அமைத்து பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது இல்லத்தை ஒரு கல்வி நிலையமாக மாற்றி எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயலை செய்ய முடியவில்லை. அர்க்கம் என்கிற ஒரு நபித்தோழர் அவர் தனது இல்லத்தை ஏகத்துவ பிரச்சாரத்திற்கான கல்வி நிலையமாக அவர் மாற்றுகிறார். ஏற்றுக்கொண்டவர்களுக்கே சொல்ல முடியாத துன்பம் கிடைக்கிறது என்றால், ஒரு அலுவலகமாக மாற்றியிருக்கிற, அடைக்கலம் தந்திருக்கிற அந்த நபருக்கு எவ்வளவு பெரிய ஒரு சிரமங்களும் அவமானங்களும் இழிவுகளும் ஏற்படும். அதை நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாது. ஆனால் வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த ஆரம்ப காலகட்டம் சுமார் 16 வயது. இப்போ ஒரு 16 வயசு பையன் தான் கொண்ட கொள்கைக்காக அது எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டும், என்னால் இயன்றதை நான் செய்வேன் என்கிற அந்த உறுதிப்பாடு, அந்த உறுதியான மனநிலைப்பாடு, தனது இல்லத்தை அவர் மதரசாவாக, ஒரு கல்வி நிலையமாக மாற்றுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு 40வது மனிதராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எதற்கு மறைந்து மறைந்து பேச வேண்டும், பகிரங்கமாக பேசுவோம் வாருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். அந்த காலகட்டங்களில் அல்லாஹ்வும் சில வசனங்களை அருள்கிறான். அதற்கு பிறகுதான் பகிரங்கமாக என்ன வந்தாலும் பார்த்துக் கொள்வோம் என்கிற அந்த ஒரு சூழலுக்கு அல்லாஹ்வின் தூதரும் சஹாபாக்களும் தள்ளப்படுகிறார்கள். எதையும் எதிர்கொள்வோம், சொல்ல வேண்டும், பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்கிற அந்த முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். அதுவரை சுமார் 3-3.5 ஆண்டு காலம் இந்த அர்க்கம் அவர்கள் வீட்டில்தான் இந்த ஏகத்துவ பிரச்சாரம், ஏகத்துவ ஒன்று கூடல் அனைத்தும் நடந்திருக்கிறது.
சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். திடீர் என்று அவர் தன்னை ஒரு முஸ்லிம் என்பதாக அடையாளப்படுத்திக் கொள்வார். எங்கே போய் முகம்மதை சந்தித்தார் அவர்களுக்கு தெரியாது. இத்தனைக்கும் அவரது வீடு இன்றைக்கு சஃபா மலை, அந்த மலை குன்று இருக்குது இல்லையா, அதற்கு அருகில் தான் இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு ஒதுக்குப்புறமாக பறியப்பட்டு இருந்திருக்கிறது. மக்கள் பரவலாக வசிக்கக்கூடிய இடத்தில் இவரது வீடு இல்லை, சற்று ஒதுங்கிய புறமாக இருக்கிறது. ஆகவே இவர் சிறு பையனாக இருக்கிறார், இவரை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அந்த இல்லத்தை தேர்வு செய்தார்கள் என்பதாகவெல்லாம் வரலாற்றில் குறிப்பிடுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம், அந்த துணிச்சலும் தைரியமும் எப்படி வருகிறது அந்த காலகட்டத்தில். இன்றைக்கு நம்மால் அப்படியான ஒரு விஷயத்தை கற்பனை செய்ய முடிகிறதா? நமது ஊர் சூழல் அல்லாஹ்வின் அருளால் சிறப்பாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறார். இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை பல ஊர்களில் சொல்ல செயல்பட முடிகிறதா? நமது ஊரில் ஓரளவிற்கு சூழல் சிறப்பாக சரியாக இருந்தாலும் அதை செய்வதற்கு நம்மால் முடிகிறதா? வாய்ப்பு இல்லாத மக்கள் நிறைய இருக்கிறார்கள். வாய்ப்பு சிறப்பாக இருந்து சூழல் சாதகமாக இருந்து செய்வதற்கு நம்மால் முடிகிறதா என்றால் புறந்தள்ளுவதற்கான காரணங்கள் நமக்கு இலகுவாக சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செயலை செய்து அந்த கொள்கை சுமார் 3 ஆண்டு காலம் தனது இல்லத்தில் அடைக்கலம் காத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று மாற்றம் அது. அவர் வீடு இன்றைக்கு அடையாளம் இல்லை. சொல்ல போனால் அந்த சைனுடைய அந்த பாதையில் அவர் வீடு இருந்த வீடு வந்து விட்டது என்பதாக சொல்கிறார்கள். அப்ப அவர் வீடு இன்றைக்கு அடையாளம் இல்லை. அது மண் வீடோ கூரை வீடோ அல்லது என்னவோ மாளிகையோ எதுவோ இன்றைக்கு அடையாளம் இல்லை. ஆனால் அவர் நிற்கிறாரா இல்லையா? அவர் பெயர் நிலைத்து விட்டதா இல்லையா? இப்ப நாம் வாழுவது மாளிகையா அல்லது மண் சுவரா என்பதை விட எப்படிப்பட்ட அடையாளங்களை விட்டு சென்றிருக்கிறோம், இதுதான் மிக முக்கியமானது. அர்க்கம் அதை செய்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலம் தெரியாது, வாழ்ந்த அடையாளம் தெரியாது, வீட்டினுடைய அடையாளம் இன்றைக்கு இல்லை, நினைவு சின்னங்களாக இல்லை. ஆனால் அவர் எடுத்த முடிவு, அவர் செய்த செயல் வரலாற்றில் தார் அர்க்கம் என்பதாக தனி ஒரு பிரிவை வைத்திருக்கிறார்கள். அதாவது அர்க்கம் அவர்களது வீடு என்பது ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய ஆரம்பகால முக்கியமான ஒரு மையம் அதுதான். எவராலும் தவிர்க்க முடியாத அளவிற்கான ஒரு மாபெரும் ஒரு பணியை அவர் செய்திருக்கிறார். இதுபோல எண்ணற்ற நபித்தோழர்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கலாம். அப்போ ஒவ்வொன்றையும் அவர்கள் அவ்வளவு துணிச்சலோடு தைரியத்தோடு செய்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் வாழ்க்கையை பற்றி அந்த புரிதல். நான் எதற்காக பிறந்திருக்கிறேன், எதற்கு அல்லாஹ் என்னை மனிதனாக படைத்திருக்கிறான், இல்லாத ஒரு நிலையிலிருந்து வருகிறேன், மீண்டும் இல்லாத காணாமல் போன ஒரு நிலைக்கு போய்விடுகிறேன். எங்கிருந்து வந்தேன், ஏன் இங்கே இருந்தேன், யாரிடத்தில் போயிருக்கிறேன்? இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடிப்படையான ஒரு பாடம். இதை சஹாபாக்கள் மிகச் சரியாக புரிந்திருந்தார்கள். சுயமாக புரியவில்லை. நம்மிடத்தில் இருக்கிற அந்த குர்ஆன் அவர்களுக்கு அதை புரிய வைத்தது. வாழ்க்கையினுடைய பாடம் என்ன என்பதை புரிய வைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் நமக்கு அந்த வாழ்க்கை பாடத்தை சொல்லித் தருகிறார்கள். ஒரு பக்கையுல் அந்த ஒரு ஜனாசாவில் நல்லடக்கத்தில் முடிச்சிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க மைய மாடியில். சுற்றி சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சின்ன ஒரு கைத்தடியை வைத்துக்கொண்டு பூமியை சும்மா அப்படியே குத்திக்கிட்டே கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. தலையை குனிஞ்சு அப்படியே ஒரு சிந்தனையோடு இருக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், உங்களில் எவரும் அவருடைய தங்குமிடம் சொர்க்கமா அல்லது நரகமா என்று முடிவு செய்யப்படாமல் இல்லை. அதாவது உங்களில் யாரும் எந்த ஆத்மாவும் அதன் இருப்பிடம் சொர்க்கமா அல்லது நரகமா என்பது பற்றி தீர்மானிக்கப்படாமல் இல்லை. இப்ப கண்டிப்பாக சொர்க்கவாசியா நரகவாசியா என்பது ஒவ்வொருத்தருக்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. யார் நல்லவரோ அல்லது தீயவரோ என்பதும் தீர்மானிக்கப்படாமல் இல்லை என்று சொல்கிறார். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அஃபலா நத்தகிலு, அல்லாவின் தூதரே, நாங்கள் அல்லாவின் மீது பொறுப்பை சாற்றிவிட்டு பேசாமல் இருந்து விடலாமா? யார் நல்லவர் சொர்க்கவாசி என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது, யார் நரகத்திற்குரியவர் தீமையாளர் என்பதும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அப்ப எதுக்கு நாங்கள் நல்லது செய்யணும்? நரகவாசி என்றால் அவர் என்றைக்கும் திருந்த போவது இல்லை, அவர் நன்மையின் பக்கம் வரப்போவது இல்லை. ஒருவர் சொர்க்கத்திற்குரியவர் என்றால், நல்லவர் என்றால் அவர் என்றைக்கும் தீமை செய்ய போவது இல்லை, அவரது பாதையில் அவர் போய்கொண்டே இருப்பார். இப்ப நம்ம அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பை அல்லாட்ட சாட்டிட்டு நம்ம வாட்டுக்கு பேசாமல் இருந்தரலாமா என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். நியாயமான கேள்வி. இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் எழக்கூடிய அடிப்படையான கேள்வி. அல்லாவின் தூதர் சொல்கிறார்கள், இல்லை, தீர்மானிக்கப்பட்டு விட்டது, நல்லது அல்லது சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் யார் நல்லவர்களாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறார்களோ நற்செயல்கள் செய்வதற்கான சூழல் அவர்களுக்கு இலகுவாக அமைகிறது. யார் தீயவர்கள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டார்களோ அவர்களுக்கு தீமைகள், தீய செயல்கள் செய்வதற்கான சூழல்கள் இலகுவாக அமைக்கப்படுகிறது. ஃபம்மாமன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் அல்லாஹ்வின் பாதையில் தான தர்மம் செய்து அல்லாஹ்வின் அச்சத்தை மேற்கொண்டு வஸத்தக பில் ஹுஸ்னா நன்மையான விஷயத்தில் முந்திக் கொண்டு உண்மைப்படுத்துகிறாரோ ஃபஸனு யஸ்ஸிர்ஹு லில் யுஸ்ரா, அவருக்கு நல்ல விஷயங்களை இலகுவாக அமைப்போம். யார் தீய செயல் அல்லாஹ்விற்கு அஞ்சாமல், அதாவது கஞ்சத்தனம் செய்து வாம்மா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா வ அம்மா மம் பஹில வஸ்தக்னா. யார் கஞ்சத்தனம் செய்து தன்னை தேவையற்றவன், எனக்கெல்லாம் யாருடைய ஆதரவும் தேவையில்லை, யாருடைய அரவணைப்பும் தேவையில்லை என்று தன்னை தேவையற்றவனாக நினைத்துக் கொள்கிறானோ, வ கஸ்ஸப பில் ஹுஸ்னா, நன்மையான விஷயத்தை, மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொய்யாக்கி விடுகிறானோ, ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, சிரமமானதை அவனுக்கு இலகுவாக அமைத்து தருவோம். இந்த வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் அந்த கேள்விக்கான பதிலாக ஓதியும் காட்டுகிறார்கள். இந்த வசனம் சொல்லக்கூடிய பாடம் என்ன? யார் நல்வழியில் செலவு செய்து இறையச்சத்தை மேற்கொண்டு மறுமை சம்பந்தப்பட்ட நன்மையான காரியங்களை அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை எல்லாம் உண்மை என்று நம்புகிறாரோ, அந்த முயற்சியில் இருக்கிறாரோ, இலகுவாக நற்பாதை அவருக்கு காட்டப்படும். இதே போலத்தான் தீமைகளும். சஹாபாக்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்நாள் என் வாழ்க்கைக்கான வாய்ப்பு, மறுமைதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கான வாய்ப்பு தான் இந்த ஆயுள், இந்த வாழ்நாள். நான் எவ்வளவு பெரிய உழைப்பை மேற்கொள்கிறேனோ அதற்கேற்ப நற்பயன்களை நான் மறுமையில் பெற்றுக்கொள்வேன். என் வாய்ப்பை நான் எவ்வளவு தவற விடுகிறேனோ அந்த அளவிற்கு நான் மறுமை விஷயத்தில் பின்தங்கி விடுவேன் அல்லது தோல்வி அடைந்து விடுவேன். எனக்கு தோல்வி வரவே கூடாது, வெற்றியை தவிர இன்னொன்று எனக்கு மறுமையில் நான் எதிர்பார்க்கவே கூடாது என்று தீர்க்கமாக அவர்கள் இருந்தார்கள். அதனால்தான் எதையும் இழக்க அவர்கள் பெரிய சிரமத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, சாதாரணமாக கடந்து போய்விட்டார்கள். நம்மை போன்ற 60 ஆண்டு, 70 ஆண்டு, 100 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எடுத்த முடிவு 60 அல்ல, 600 அல்ல, 1000 ஆண்டுகளை கடந்தாலும் அந்த முடிவு அப்படியே வரலாற்று பாடமாக, ஒரு அற்புதமான ஒரு அடையாளங்களாக, நமக்கெல்லாம் ஒரு படிப்பினையான ஒரு அடையாளங்களாக மாறியிருக்கிறது என்றால் அந்த தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தியது இதே அல் குர்ஆன், நாம் கொண்டிருக்கிற இதே தௌஹீத். அவர்கள் எடுத்த, அவர்கள் விட்டு சென்ற அந்த அடையாளங்களை நம்மாலும் விட்டு செல்ல முடியும். அது வாழும்போது தெரியாது, வாழ்ந்த பிறகுதான் தெரியும். அர்க்கம் அவர்கள் வாழும்போது அவர் எடுத்த அந்த உழைப்பு இருக்குது இல்லையா, என்னை பற்றி வரலாற்றில் இப்படியெல்லாம் வரும் என்று கற்பனை செய்யவில்லை. என் வரலாற்று கடமை இது, நான் வாழுகிற காலத்தில் தூதர் என் கண் முன்னால் இருக்கிறார், தூதருடைய வஹி இருக்கிறது, என் வரலாற்று கடமை மறுமைக்காக என் உழைப்பை நான் மேற்கொள்ள வேண்டும், என்னால் முடிந்ததை நான் செய்யாமல் விடமாட்டேன். அதை செய்தார். அன்றைக்கு வாழுகிற காலத்தில் செய்ய வேண்டியதை அவர் நிறைவாக சரியாக செய்தார். வரலாற்றில் அல்லாஹ் அவரை தடமாக ஒரு பதிய வைத்து விட்டான். இதுதான் சிறந்த ஒரு அடையாளம். இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும். அப்ப விதியை அவர் எப்படி முடிவு செய்திருக்கிறார்?
நான் சொர்க்கவாசி, நான் நரகவாசி, எதையும் செய்ய மாட்டேன் என்று இருக்கவில்லை. சொர்க்கவாசியா நரகவாசியா என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லவில்லை. நீங்கள் முயற்சியின் மூலம் அடைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தவிர எவருக்கும் தெரியாது. ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா, சொர்க்கவாசியா நரகவாசியா என்று அல்லாஹ்வை தவிர எவருக்கும் தெரியாது. ரெண்டு வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். நீங்கள் முயற்சித்து எந்த வாசலையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களது மரணத்திற்கு பிறகு எந்த வாசலை தேர்வு செய்து கொண்டார்கள் என்பதை அடுத்த தலைமுறையினருக்கு அல்லாஹ் காட்டுகிறான். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு நபித்தோழர்களுடைய அந்த முடிவுகளும் அவர்கள் வாழுகிற காலத்தை விட வாழ்ந்த பிறகு எப்படிப்பட்ட அடையாளங்களை விட்டு சென்றார்கள் என்று அடுத்த தலைமுறைக்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான். இதை சரியான முறையில் உள்வாங்கி சிறந்த தலைமுறையினராக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.